காட்டுமன்னார்கோவில் அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே ரம்ஜான் தைக்கால் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தலைமை வகித்து முகாமினை துவக்கி வைத்தார். கல்விக்குழு உறுப்பினர்கள் ராஜாராமன், சரவணன், ருத்ரசோலை வேலு, பழனிசாமி, ஸ்டாலின், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ரஜினிகாந்த், விவசாய சங்க பாலு, பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ருத்ரசோலை, மா குளக்குடி, சர்வராஜன்பேட்டை உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அளித்தனர். இதில் கல்விக்குழு தலைவர் மணவாளன், ஆற்றல் அரசு, கஸ்பா பாலா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். துணை தாசில்தார் சங்கர் நன்றி கூறினார்.